Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ இப்போ தான் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச மோட்டிவேட்டாக இருக்கும். பாரதி வந்து வாசு ஃபோட்டோ முன்னாடி நின்று ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. வாசு, நீ இருந்திருந்தால் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நடக்குமா? எனக்கு வந்து துரையை கல்யாணம் பண்ணிக்கவே சுத்தமாக விருப்பம் இல்லை. இதைத்தான் நீ விரும்புறியா? எனக்கு அவனை கல்யாணம் பண்ணிட்டு வாழணும்னு நினச்சாலே ரொம்ப அருவருப்பாக இருக்குது. இதெல்லாம் வந்து நீ தான் பார்த்துக்கிட்டே இருக்கல்ல, எனக்கு எது சரி எது தவறுங்கிறது உனக்கு புரியும்ல. நிச்சயமாக நீ வந்து சொன்னல என் கூடவே இருப்ப அப்படின்னு, நீ வேற சத்தியம் பண்ணி வச்சிருக்க. இப்போ அந்த சத்தியத்துனால நான் மாறி ஆசைப்பட்டு ஆதியை வந்து கல்யாணம் பண்ணணும்னு எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துருக்கு. கல்யாணம் பண்ணணும்னு நான் ஆசைப்படுற நேரத்தில் வந்து மாமாவுக்கு கேட்ட சத்தியத்தினால வந்து என்னால் மீற முடியாமல் போயிடுச்சு. என் வாழ்க்கையில் துரையோட தான் மீதி காலம் வாழணுமா, நீ என்ன நினைக்கிற அப்படின்னோடனே கரெக்டாக வந்து பூ வந்து உழுவுது வாசு ஃபோட்டோலேருந்து. இதுக்கு என்ன அர்த்தம்? நீ வந்து துரையை கல்யாணம் பண்ணிட்டு வாழுன்னு சொல்கிறியா, இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு நீ சொல்கிறியா? எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு ஃபீல் பண்ணி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து துரை வந்து இங்கே உள்ளே வராப்புல. கிச்சனுக்கு வந்தோடனே, சமையல்லாம் தடபுடலாம் நடக்கணும், இன்னும் ரெண்டு நாளில் கல்யாணம் நடக்க போகுது, நீங்கள் என்ன இப்படி மச மசன்னு இருக்கீங்க அப்படின்னோடனே, பேசுவேடா பேசுவ அப்படின்னு தனம் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ பாவன்னு அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை போனால் போகுதுன்னு உனக்கு வந்து கல்யாணம் புக் ஆகிருக்கு, அதை வந்து பத்திரப்படுத்தி பாதுகாக்கிறது தெரியல, தேவையில்லாமல் வந்து இங்கே வந்து எங்ககிட்ட வந்து திமிரா பேசுறியா அப்படின்னு. என்னக்கா இப்படி சொல்லிவிட்டேன், நான் சும்மா விளையாட்டுக்கு பேசினேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி அவன் வந்து ஆஃபீஸ் போகிறான், அதை முதல்ல தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு. இவ்வளோதான விஷயம், நான் போய் நிப்பாட்டுறேன் அப்படின்ட்டு காலரை இப்படி கெத்தாக தூக்கி விட்டுட்டு வராப்புல. பாரதி வந்து தமிழை அழைச்சிட்டு ஸ்கூலுக்கு போகலாம், ஆஃபீஸ் போயிடணுன்ட்டு கிளம்புறாங்க பேகை மாட்டிக்கிட்டு. அந்த சமயத்தில் வந்து அதெல்லாம் ஒன்றும் போக தேவையில்ல, உள்ளே போ அப்படின்னு திமிரா பேசுகிறாங்க. இல்லை ஆஃபீஸில் வந்து ஹேண்ட் ஓவர்லாம் ஃபைல் பண்ணணும், அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தான் போக முடியும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கேன்ல, சொன்னால் கேட்க மாட்டேன் நீ அப்படின்னு குரலை ஒஸ்தி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆஃபீஸில் போகிற வேலை வச்சுக்கூடாது சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஹாலில் சொன்னோன்னே டக்குன்னு வந்து ரத்னம் வந்துட்டாப்புல. வந்தோடனே, என்னடா திமிருத்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, இந்த வேலையெல்லாம் வந்து வெளியில் எங்கேயாவது வச்சுக்க, இங்கே அந்த பொண்ணு முன்னாடி குரலை ஒஸ்துற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கய்யா தொலைச்சி போடுவேன் தொலைச்சி, உன்னை கேட்க ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? ஐயோ பாவம்னு போனால் போகுது, உங்கள் அம்மா ராத்திரி முழுக்க புலம்பிக்கிட்டே இருக்கா, அவள் கெஞ்சி என்கிட்ட கேட்டதுனால மட்டும்தான் உனக்கு வந்து கல்யாணம் பண்ணலான்ட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணை வந்து கல்யாணம் பண்ண சம்மதிச்சேன் தவிர இந்த மாதிரி திருகல் பண்ணிக்கிட்டு திமிருத்தனம் அந்த பொண்ணுக்கிட்ட காமிச்சிட்டு இருந்த கல்யாணத்தை நிப்பாட்டி போடுவான் பார்த்துக்க அப்படின்னோடனே டக்குன்னு மணி வந்து சொல்கிறாப்புல கண்ணுலேயே ஜாடை காட்டி, இந்த மாதிரி வே வேலையெல்லாம் வச்சுக்காத மன்னிப்பு கேட்டுரு அப்படின்னா, சாரிப்பா நான் வந்து வேணுன்ட்டுலாம் இதெல்லாம் செய்யலை, அவள் வந்து எதுக்கு கல்யாணத்தை வச்சுட்டு போகணும் அப்படிங்கிறனால தான் சொன்னேன், உன் அக்கறையெல்லாம் என்ன திமிரு எந்த தோரணையில் கேட்டேன்னுலாம் எனக்கு நல்லா தெரியும், அதெல்லாம் வச்சுக்க கூடாது. ஏம்மா நம்ம ஆதி தம்பிக்கும் சாரதாம்மாவுக்கும் நான் வந்து பத்திரிக்கை வச்சுட்டு வந்துட்டேம்மா அப்படின்னோடனே மொத்த குடும்பமும் அதிர்ச்சி ஆகிறாங்க. அவங்க நல்லபடியாக வரேன்னு சொல்லியிருக்காங்க கல்யாணத்துக்கு அப்படின்னு சொன்னோன்னே, அவங்களுக்கெல்லாம் எதுக்கு நீங்கள் பத்திரிக்கை வைக்கிறீங்க அப்படின்னு மரகதம் கேட்குறாங்க. என்னம்மா பேசுகிற, அவங்களுக்கு மொதல் பத்திரிக்கை அவங்களுக்கு தான் நியாயப்படி வைக்கணும், என்னை காப்பாற்றி கொடுத்துருக்காங்க, காலப்பூரா நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம், தப்பாலாம் மறந்துட்டு நன்றி விசுவாசம் இல்லாமலாம் என்னால் நடந்துக்க முடியாது அப்படின்ட்டு ரத்னம் வந்து பேசுகிறாப்புல, ஸ்கூலுக்கு போய் விட்டுட்டு வரேன் அப்படின்னோடனே, நீ போய் முதல்ல ஆஃபீஸுக்கு போமா, நம்ம நல்லபடியாக வேலை செஞ்சுருக்கோம், நல்லபடியாக எல்லா வேலையும் கொடுத்துட்டு வெளியில் வரணும், அதுதாம்மா முறை அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை மாமா நான் எல்லாத்தையும் ஃபோன்லேயே பேசிக்கிறேன் வரலன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. தமிழை வந்து நான் அழைச்சிட்டு போகிறேன்னொன்னே மரகதம் வந்து அதெல்லாம் நீ வெளியில் போவேணா, கை இப்போ தானே புண்ணு ஆறிக்கிட்டு இருக்கு, அதனால் நீ பைக்லாம் ஓட்ட வேணாம், இவனை அழைச்சிட்டு போக சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு துரை வந்து அழைச்சிட்டு இப்போ பைக்கில் வந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இடையில வந்து டக்குன்னு பைக்கை ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே பைக்கை நிப்பாட்டிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. துரையோட லவ்வர் வந்து பேசுகிறாங்க. இரு நான் அப்புறம் பேசிகிட்டு இருக்கேன், வீட்டில் இருக்கப்ப எப்படி நீ பேசினா எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு மறுபடியும் வராங்க. கரெக்டாக பைக்கில் வந்துட்டு இருக்கப்ப தமிழ் கூட வர்றப்ப வந்து அவங்க லவ்வர் வந்து இடையில நிப்பாட்டிடுறாங்க. பார்த்தோன்னே பைக்கை நிப்பாட்டிட்டு போய் அவங்ககிட்ட தனியாக பேசுகிறாங்க. நீ என்னென்னு நினச்சிக்கிட்டு இருக்க, என்னை கல்யாணம் பண்ணவேன்னு சொல்லிட்டு இப்படி ஏமாத்திரியே, நான் உன்னை சின்சியராக லவ் பண்ணிகிட்டு இருக்கேன் தெரியுமில்ல அப்படின்னோடனே, இங்கே பாரு அந்த பேச்செல்லாம் பேசாத, பாரதி எவ்வளோ அழகாக இருப்பா தெரியுமா, நீ வந்து தேவையில்லாமல் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கலாம் முடியாது, நான் அவளை கல்யாணம் பண்ணிவிட்டு ஒரு சந்தோஷமாக வாழ போகிறேன், உனக்கு வேணும் என் காசை வந்து நான் கொடுத்துட்றேன் அப்படின்னோடனே, ஏ என்னை பார்த்தா காசுக்காக பழகுற மாதிரி தெரியுது, மரியாதையாக கல்யாணம் பண்ணணுன்னே அங்கே உள்ள ஒரு பொருளை எடுத்து தூக்கி அவங்கள மிரட்டுறாங்க. அதை வந்து தமிழ் கரெக்டாக டக்குன்னு பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு அவ அவங்க தோளில் கை போட்டு சமாதானப்படுத்தி தேவையில்லாமல் என் வாழ்க்கையில் தலையிடாத அப்படின்னு சொல்கிறாப்புல. அதை வந்து தமிழ் பார்த்தோன்னே தமிழ்கிட்ட வந்துட்டு, இங்கே பாரு இந்த விஷயம் நடந்த எதுவுமே நீ வெளியில் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, அப்படி சொன்னேன்னு வச்சுக்கோயேன் உங்கள் அம்மா வந்து நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், அம்மா ஒன்றும் இப்போ திட்டெல்லாம் கூடாது, நான் வந்து நீ யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு தமிழ் சொல்லிடுறா. ஆதி அந்த பக்கமாக காரில் வந்துட்டு இருக்கப்ப வந்து ஆதி மனசு வந்து ஏதோ ஒரு இடத்துல டக்குன்னு பைக்கு காரை நிப்பாட்ட சொல்லுது. நிப்பாட்டினோன்னு விசாரிச்சு இருக்காரு, ஏன் திடீர்னு நிப்பாட்டுனீங்க என்னென்னு, இல்லை திடீர்னு ஏதோ நிப்பாட்டணும்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு மனசு, அதான் நிப்பாட்டினேன் தம்பி, இந்த இடத்துல அடிக்கடி இந்த மாதிரிலாம் நடக்கும்பா அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க? ஆமாம் எனக்கு தெரிஞ்ச பையன் கூட இந்த சமீபத்தில் இந்த இடத்துல தான் வந்து இந்த மாதிரி ஆனாப்புல அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடம்ன்ட்டு வாசு வந்து தன் இருந்த இடத்த வந்து கரெக்டாக அடிப்பட்ட இடத்த தொட்டு பார்க்குறாங்க. தொட்டு பார்த்தோன்னா டக்குன்னு கண்ணை திறக்கிறாப்புல வாசுவாகவே மாறுறாங்க. ஆதி அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்கன்னு.